ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வேலூர் மாவட்டத்தில் உள்ள அத்தி இயற்கை யோகா மற்றும் செவிலியர் கல்லூரியில் நடந்த உலக செவிலியர் தின விழாவில் பாரதிய ஜனதா மூத்த தலைவர் tamilisai சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து பேட்டியளித்த அவர், பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் உலகுக்கே மோடி வழிகாட்டி விட்டதாக சொன்னார். ராணுவ தளவாடங்கள் வாங்குவதில் பாரதிய ஜனதா, காங்கிரஸ் அரசுகளின் செயல்பாடுகளை ஒப்பிட்டார்.
வருங்காலத்தில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும். 2026 தமிழக மக்கள் முழுமையாக பலன் பெற வேண்டும். ஏனென்றால் இன்றைய ஆட்சியில் ஏறக்குறைய 500 வாக்குறுதிகளை கொடுத்தது, முக்கியமான வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றவில்லை. 100 ரூபாய் பெண்களுக்கு கேஸ்ல மானியம் கொடுக்கிறோம் நாங்கள், அது இன்னும் நிறைவேற்றல. இன்னைக்கு ஒரு பத்திரிகையில தலையங்கமே வந்திருக்கு, உபரி மின்சாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் பல இடங்களில் மின்தடை இருக்கிறது. 2 நாளைக்கு முன்னாலே எங்க வீட்டுல 3 மணி நேரம் மின்தடை, 24 மணி நேரம் மின்சாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். மின்தடை இன்றும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப உபரி மின்சாரம் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், அப்படி என்றால் சொல்கிறார்கள் ஆள் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை. ஆக ஒரு வெளிச்சத்தை கூட, ஒரு வசதியை கூட, ஒரு காற்றை கூட, ஒரு குளிர்ச்சியை கூட முழுமையாக கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் தான் தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய தாக்குதலை முறியடித்திருக்கிறார்கள். மிக வலிமையாக நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்கள், எங்களை நோக்கி நீங்கள் தோட்டாக்களை வீசினால் நாங்கள் குண்டுகளை திருப்பி வீசுவோம் என்று. மூன்றாவது நாடு எங்களோடு தலையிட முடியாது என்று மிக வலிமையாக, இன்னும் சொல்ல போனால் தீவிரவாதிகளை ஒடுக்குவதில் ஒரு நாடு எப்படி பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு உதாரணத்தை உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். உலக நாடுகள் உங்களின் உயிர் சேதம் எவ்வளவு என்று கேட்கும் பொழுது நமது ராணுவ அதிகாரிகள் சொல்கிறார்கள், இதற்கான கேள்வியை நீங்கள் பாகிஸ்தானிடம் கேட்க வேண்டும். உயிர் சேதமே இல்லாமல், என் நாட்டிற்கு உயிர் சேதம் இல்லாமல், அயல் நாட்டில் கூட சாமானிய மக்களுக்கு உயிர் சேதம் இல்லாமல் எங்களது தாக்குதல் தொடர்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். இதை போல ஒரு ஜனநாயக முறைப்படி நீதி வலுவாமல், அதே சமயத்தில் சாமானிய மக்கள் பாதிக்காமல், அதே நேரத்தில் சாமானிய மக்கள் பாதிக்கும் தீவிரவாதத்தை ஒடுக்கிக் கொண்டிருப்பதில் உலகத்திற்கே உதாரணமாக பிரதமர் மோடி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் வேதனை, இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை இங்கும் தமிழகத்தில் விமர்சனம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டின் நடவடிக்கை விமர்சனம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அதற்கு நான் எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்து மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு 140 கோடி மக்களின் ஆதரவையும் தெரிவித்து நான் ஒரு ட்வீட் போட்டேன். இந்த ராணுவத்திற்கு நீங்கள் ராணுவம் உயிரை பணயம் வைத்து மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள். 140 கோடி இதயங்கள் உங்களுக்காக அடித்துக் கொண்டிருக்கின்றன. 280 கைகள் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றன. நமது ராணுவத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் அவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் நாம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நம்மை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ராணுவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பாரத தேசம் உலகிற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அந்த மகளிர் உதவித்தொகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நான் சொன்னேன், நீங்க தேர்தல் வாக்குறுதியா சொன்னீங்க, அப்ப 2.5 வருடம் கழிச்சு நீங்க கொடுக்கும் பொழுது அந்த 2.5 வருடத்திற்குள்ள காசையும் சேர்த்து கொடுங்கன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் பயனாளிகளை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்றால் ஒரு திட்டத்தை எவ்வளவு மோசமாக இவர்கள் செயலாற்றுகிறார்கள் என்பதை இந்த ஒரு திட்டத்தில் இன்னும் நாங்க பயனாளிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் அதாவது இதை வந்து தேர்தலுக்கு துரைமுருகன் சொன்னார் பாருங்க இடையில, இப்பவே கொடுத்துட்டா எல்லாம் தேர்தல் நேரத்துல மறந்துருவாங்க, ஆனா தேர்தல் நேரத்துல நாங்க கொடுத்தாருந்தா ஞாபகம் வச்சிருப்பாங்க அப்படின்னு பாவம் அப்படி சொன்னாரு. ஆனா அவர்கிட்ட இருந்த கனிம வளங்கள் பிடுங்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு துறை அமைச்சரிடமும் ஒன்னொன்னா பிடுங்கப்படும். ஏனென்றால் 9 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. ஒரு மாசத்துக்கு ஒரு அமைச்சரோட பிரச்சனைனாலே 10 மாசத்துக்கு அமைச்சர்களின் பிரச்சனை தீர்ப்பதற்கே அண்ணன் ஸ்டாலினுக்கு நேரம் சரியா இருக்கும். அதனால என்று மக்கள் நேர்மையாக வழி நடந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நாடு உலகத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் பலன் பெற வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள். தமிழக அமைச்சர்கள் 9 பேர் சுருட்டிய பணத்துல பல லட்சம் பட்ஜெட் போடலாம். யாரோட பணத்தை சுருட்டி வைத்திருக்கிறார்கள்? இன்னைக்கு வரைக்கும் மோடி அரசாங்கத்துல ஒரு அமைச்சர் மீது கூட ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வரல. நேற்று ஒரு நடுநிலை பொருளாதார அதிகாரி சொல்றார், காங்கிரஸ் ஆட்சிக்கும் பிஜேபி ஆட்சிக்கும் ராணுவ தளவாடங்கள் வாங்குனதுல என்ன வித்தியாசம்னா, ராணுவ தளவாடங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வாங்கும்போது கமிஷனுக்காக மட்டுமே வாங்கப்பட்டது. ஆனா பிஜேபி காலத்துல ஃபங்க்ஷனுக்காக வாங்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, சென்ட்ரல் போர்ட்டல்ல வாங்கினாங்க. அதனால எல்லாம் தரம் வாய்ந்ததாக வாங்கினாங்க, தரம் குறைந்ததாக வாங்கவில்லை. அதனாலதான் இன்னைக்கு ஊழலற்ற தன்மையில் ராணுவத்துறையில் நாம் பொருட்கள் வாங்கினதுனாலதான், தளவாடங்கள் வாங்கினதுனாலதான் இந்த தளத்தில் நின்று போராட முடிகிறது என்று ஒரு நடுநிலையாளர் சொல்கிறார்.